திருவாடிப்பூரத்துச் சகத்துதித்தாள், திருப்பாவை முப்பதும் செப்பினாள் ஆண்டாள். அவள் பாடிய திருப்பாவை சங்கத்தமிழ் மாலை முப்பது, ஐயைந்து மைந்து என்று கணக்கு சொல்லப்படுவது. ஐயைந்து இருபத்தி ஐந்து, மேலும் ஒரு ஐந்து கூட்டினால் முப்பது. முப்பது பாசுரங்களை ஏன் ஐயைந்து மைந்துன்னு சொல்லுகின்றனர்? இருபத்தைந்து பாடல்கள் வரை ஒரு நிலைப்பாடு, கடைசி ஐந்து பாடல்கள் மற்றொரு நிலைப்பாடு. இருபத்தஞ்சு பாடல்களின் நிலையே வேறு, கடைசி ஐந்து பாடல்களின் நிலையே வேறு. இன்று நாம பார்க்க வேண்டியது இருபத்தி ஆறாவது பாடல். அப்படின்னா இருபத்தஞ்சு பாடல்களுடைய நிலை முடிந்து விட்டது. இனிமேல் இருபத்தி ஆறாவது பாடலின் நிலை வேறுபட்டது. அப்படி என்ன நிலைப்பாட்டில் மாற்றம்? இதுவரை முதல் பாசுரத்திலிருந்து ஆண்டாள் கண்ணனை அடைவதற்கு நாம் பிரயத்தனப்படுகிறோம், இது நம்முடைய முயற்சி, நாம பெருமான் அடைவதற்கு போயிருக்கோம், ஆர்வம் நம்முடையது என்றெல்லாம் நினைத்திருந்தாள் போலும். ஆனால் இருபத்தாறாவது பாடலில் கண்ணனை நேரே தரிசிக்கிறாள். வாயிற்கதவை திறந்து கொண்டு கண்ணன் வருகிறார். கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்தார். அப்போது கண்ணனை சேவித்தால் மிகவும் உருகி போயிருந்தாராம். ஆண்டாளை நினைத்து, கோபிகைகளை நினைத்து என்ன பக்தி என்று இவர்கள் பக்தியை மெச்சி உருகியிருந்தார் கண்ணன். அதை பார்த்தவுடன் ஆண்டாளுக்கு ஓர் உண்மை புரிந்தது. நாம முயற்சி எடுத்தோம், நினைத்து கொண்டிருந்தோம், அதல்ல போலிருக்கிறதே. நம்மை அடைவதற்கு பெருமானன்னோ பெருமுயற்சி எடுக்கிறார். நாம பெருமானிடத்துல பக்தியோடு இருக்கோம் நினைச்சுட்டு இருந்திருக்கோம், இல்லை போலிருக்கிறதே. நாம் அவனிடத்தில் காட்டும் காதலை விட அவன் நம்மிடத்தில் காட்டுவது பேரன்பாக இருக்கிறதே. இந்த உண்மைகளெல்லாம் இந்த பாடலில் தான் தெரிய வந்ததாம். ரொம்ப ஆச்சரியமான பாடல். இருபத்தி ஆறாவது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே பொல்வனா சங்கங்கள் பொய்ப்பாழுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினரையாய் அருள் ஏலோர் எம்பாவாய். சில சிலதெல்லாம் தனக்கு வேணும் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். கண்ணனை பார்த்து நேரே வேண்டுகிற பாசுரம். என்னென்ன வேணும்னு கேட்கிறாள். எதற்காக கேட்கிறாள்? நோன்பு நோற்க போகிறோம், அதற்கு நிறைய உபகரணங்கள் வேணும். நோன்பு நோற்பதற்குண்டான கருவிகள் தேவை.
நாமே இப்போ ஒரு காரியம் பண்ண போறோம்னால் அதுக்கு வேண்டிய கருவிகளெல்லாம் முதல்ல சேர்த்தா தானே அதை செய்யறதுக்கே முடியும். அதை கேட்டதுதான் இந்த பாடல். அதுவும் எங்கேயோ யார்கிட்டயோ கேட்டுடலே, கண்ணனிடத்திலேயே கேட்கிறாள். கண்ணனிடத்துல இருக்கிற கருவிகளையே கேட்கிறாள், வேற எதையோ கேட்கவில்லை. கண்ணனிடத்துல ஒவ்வொன்றும் உள்ளது, அது அடியேனுக்கு வேணும்னு கேட்கிறாள். அப்ப பெருமானிடத்தில் இருப்பது நமக்கு வர வேண்டும்னு கேட்டால் இது என்னது? மிக ஆழ்ந்த கருத்து. வெறுமை ஏதோ கண்ணன்ட்ட இருக்கிறத கேட்கறான்னு நினைச்சிட வேண்டாம். என்ன கேட்கிறாள்னு கூறுகிறேன், அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளுரை பொருள் என்னன்னு பார்ப்போம். வியங்கியார்த்தம், சுவாபதேசார்த்தம்னு சொல்லுவார்கள். ஏதோ ஒன்ன கேட்கறாப்புல இருக்கும், ஆனா உண்மையில அதுல கருத்து, வேற ஒன்னை கேட்பதுதான் கருத்து. பாடலின் அர்த்தம், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே பைத்தியம் பிடித்தவரே, மால்னா பிச்சன் பித்தன் என்று பொருள். கோபிகைகளிடத்துல அத்தனை பித்து பிடித்தவராம், அதனாலதான் மாலேன்னு கூப்பிட்டாள். இதுவரை நாங்கள் தான் உன்னிடத்திலே பித்தர்கள்னு நினைத்திருந்தோம், ஆனா நீ என்னிடத்தில் அதைவிட பித்து பிடித்தவன் இப்போதுதான் தெரிந்து கொண்டேன். மாலே மணிவண்ணா, பெருமானுக்கு கோபிகைகளிடத்துல பித்து உள்ளது, வாத்சல்யம் இருக்கு, சௌசீல்யம் இருக்கு, எளிமை இருக்கு. இது இத்தனை எங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்னா திருமேனியை பார்த்தாலே தெரியறதான். மணிவண்ணன்னு சொன்னால் நல்ல மாணிக்கம் மணி, அதை இப்படி வெளிச்சத்துல வச்சு பார்த்தா உள்ளூட ஒரு நீரோட்டம் தெரியும். நம்மெல்லாம் பலரும் சாலக்கிராம ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறவா தானே. அதுல ரத்தன கர்ப்ப பெருமாள்னு ஒருத்தர் இருப்பார். உள்ள அவருக்கு வெளிச்சம் இருக்கும். விளக்குக்கு முன்னாடி வச்சு பார்த்தா ஒன்னும் ஷஹப்பா உள்ள ஒரு நீரோட்டம் தெரியும், இல்ல பச்சையா தெரியும், நீளமா தெரியும். அந்த உள்ள இருக்கிற நீரோட்டத்துக்கு பொருள் என்ன தெரியுமோ? அவ்வளவு தூரம் கருணையோடு அந்த பெருமாள் இருக்காருன்னு அர்த்தம். அதை பார்த்ததான் இங்கேயும் மாலே அடியார்களிடத்தில் காதல் உள்ளவனே, மணிவண்ணா அது திருமேனியிலே தெரிய இருக்குபவனே. பெருமானுடைய திருமார்ப சேவித்தா உள்ளம் உருகி இருக்கிறது அப்படியே தெரியுமா. பக்தர்களிடத்துல இவருக்குத்தான் எத்தனை உருக்கம், அது தெரிய நிற்கவரே மணி போல. மாணிக்கத்தை பார்த்தா உள்ள இருக்கிற ஒளி எப்படி தெரியுமோ அதை போல் திருமேனியில் தெரிபவரே மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். நாங்களெல்லாம் மார்கழி நீராட்டத்தை செய்ய வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும். அதற்காக நீராடுவான்னு சொன்னா நீராடுவதற்காக அர்த்தம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், இந்த மார்கழி நோன்பு நோற்பதற்காக மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். எங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத கேட்டியானால் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். நாங்களா இதை கேட்கிறோம்னு நினைச்சு விடாதே, நம்ம பெரியோர்கள் என்ன கேட்டிருக்கார்களோ அதைத்தான் செய்வோம். மேலையார்னு சொன்னா முன்னோர்கள், சான்றோர்கள்னு அர்த்தம். செய்வனகள் அவர்கள் செய்திருக்கும் அவைகள்.
கீழே ரெண்டாவது போஷரை ஆரம்பிக்கச்சேவே செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு கூறினாள். நாங்க முன்னோர்கள் செய்யாததை செய்யவே மாட்டோம்னுட்டு அதன்படிக்கு நாம் இப்ப நடந்துட்டோம் என்று இருபத்தாறாவது பாடலில் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், எங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்டியானால் வேண்டுவன கேட்டியேல்னு குத்தி சொன்னாள் ஆண்டாள். ஏன் கண்ணன் ஆண்டாள் சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். இப்ப என்ன சடக்கென நடுவிலே வேண்டுவன கேட்டியேல்னால் உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு, நீங்க எல்லாரும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீள், கேட்டுட்டே இருக்கிறச்சே நன்னா கேட்டீர்களானால் இப்போது இப்படி கேட்டீர்களானால் அப்படின்னு சொல்றாருன்னா கொஞ்சம் ஏதோ தொய்வு ஏற்பட்டு போச்சு, தூக்கம் வராப்புல இருக்கு அப்படின்னா நாம் அவர்களை எழுப்பணும்னு அர்த்தம். அதை போல ஆண்டாள் ஏதோ வேண்டுவன கேட்டியேல்னு சொல்றாளே, அப்ப ஆண்டாள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருக்கவில்லையானால் கேட்டுன்னு தான் இருக்காராம். ஆனா ஆண்டாளுடைய பேரழகில் ஈடுபட்டு அவர்களுடைய பக்தியில் ஈடுபட்டு இப்படியுமா காலங்கார்த்தால எழுந்திருந்து நம்மை தேடி வருவார்கள். எத்தனை சிறு பெண்கள், அத்தனை பேருக்கும் எவ்வளவு பக்தி என்று கண்ணன் திகைத்து போய் நின்றுருக்காராம். அதனாலதான் அவரை தட்டி வேண்டுவன கேட்டியேல், நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு கேட்டியானால் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள், உன்னுடைய சங்கத்தை போல சங்கங்களை எனக்கு கொடு. இதான் முதல் கருவி பாண்டாள் கேட்கறது, சங்கம் வேணும். சங்கம் வெண் சங்கம், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. கண்ணன் தன் பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதினால் உலகமே நடுங்கும். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வனான ஒலி எழுப்புவனான்னு அர்த்தம். முரல்வன பாலன்ன வண்ணத்து, அன்னன்ன போலன்னு அர்த்தம். பால் போன்ற வெளுத்த வர்ணத்திலிருக்கும் பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள், உன்னுடைய சங்கத்தை போலே உன் பாஞ்சஜன்யத்தை போல இருக்கிற சங்கங்கள். கண்ணன் ஆச்சரியப்பட்டார், எம் பாஞ்சஜன்யத்தை போல பாஞ்சஜன்யம் தான் இருக்கும், அதுக்குன்னு அதை போல என்ன நம்ம பிரதியா எடுத்து வைக்க முடியும்? இருக்கிறது ஒண்ணுதானே இருக்கும். ஏதோ ஆண்டாள் கேட்கிறாள் பார்ப்போம். ஆக பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. பொய்ப்பாடுனா இடமுடைத்தவைன்னு அர்த்தம். பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே. முதல்ல சங்கம் வேணும். கார்த்தால விஸ்வரூபம் ஆரம்பிச்சு மார்கழி நோன்பு தொடக்கணும்னா சங்க ஊதணும், அதுக்கு சங்கம் வேணும். சால பெரும் பறை, வீதியார கோட்டியில போறோம்னா பறை பேரி வாத்தியம் வாசிச்சுட்டே போயாகணும். கண்ணனுக்கு அந்த பறை வாத்தியம் ஒரு தோல் கருவி. அந்த தோல் கருவியை வாசிக்கிறதுல அவ்வளவு ஆசையாம். அவர் தான் முதல் பரிசே வாங்குவராம். ஆனாலே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே. நாங்க அப்படி காலங்கார்த்தால மார்கழி மாசம் பஜனை கோட்டி வந்திருந்தா எங்க முன்னாடி வந்து நின்னு பல்லாண்டு பல்லாண்டு இந்த பஜனை கோட்டி நீடூழி நூறு நூறு ஆண்டுக்கு இதை போலவே வீதி வலம் வந்துட்டே இருக்கணும் என்று யாரான எங்களுக்கு பல்லாண்டு பாட வேண்டாமா? பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே. எங்களுக்கு காலங்கார்த்தாலையா இருக்கிறதுனால கண்ணு தெரியாது, இருட்டா இருக்கு, பனி பெய்கிறது, இந்த பெண் வந்துட்டாளா அவ வந்துட்டாளா, கோபிகை வந்தாரா கோபர் வந்தாரா பார்க்கணுமே, பார்க்கறதுக்கு விளக்கு வேணுமோ இல்லையோ. கோல விளக்கே கொடியே விதானமே. கொடி ஒரு ஊரில் வருது ஒரு புறப்பாடுனால் முன்னாடி கொடி பிடிச்சுன்னு போவாள் இல்லையோ, இடதுக்கும் வலதுக்கும் அப்படி கொடி பிடிச்சுன்னு போனோம்னா சரி சரி, பெருமாள் புறப்பாடு கண்டோருளி வருகிறார். அதே போல எங்களுக்கும் கொடி வேணும். விதானமே மேல்கட்டி விதானம், கூராளம்னு சொல்றோம் இல்லையோ, அது கீழே இருந்துட்டா பனி நம்ம பேர்ல விழாது, அதனால விதானம் வேணும். ஆக பாலொன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருள். நீ கேட்கறத பார்த்தா என்னென்னமோ பார்க்கே, இத்தனையெல்லாம் நம்மால கொடுக்க முடியுமா தெரியலையே அப்படின்னு கண்ணன் சற்றே சுணங்கினான். ஆண்டாள் பதிலுக்கு, ஆலிலையிலே துயின்றவனே, சின்ன ஆளிலே, அதுல உலகத்தை முழுக்க உன் வயத்துல வச்சுன்னு அவ்வளவு சின்ன ஆளிலையில படுத்துட்டு இருக்கே, இதெல்லாம் உன்னால பண்ண முடியும், நான் கேட்டதை கொடுக்க முடியாதான்னா உனக்கு என்ன சக்திக்கு குறைவு? இப்போ உலகத்தை எல்லாம் வயிற்றிலே வைத்து சின்ன ஆளிலையில படுத்துட்டு இருக்கணும்னால் அப்ப அதுக்கு எவ்வளவு சாமர்த்தியம் வேணும்? சேராததை சேர்க்கும் சாமர்த்தியம். வயிறோ சின்னது, உலகமோ பெரியது, பெரியதை சின்னதுக்குள்ள எங்கேயான வைக்க முடியுமா? ஆனா வச்சிருக்காரோ இல்லைங்க கண்ணன். அப்ப அந்த சாமர்த்தியமே உங்ககிட்ட இருக்கிறச்சே, ஆளிலையிலே படுத்துக்கும் போது நான் கேட்டதையெல்லாம் கொடுக்க மாட்டாயா, இவை அத்தனையும் கொடுப்பாய்ன்னு பிரார்த்திக்கிறாள். ஆளிநிலையாய் அருள், அனைத்தையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்திருப்பவனே. அப்ப மாலே மணிவண்ணா ஆலிநிலையாய். இதிலே ஆலிநிலையாய்ன்னு சொன்னதுனாலே பரத்வம் மேன்மை தெரிகிறது. மணிவண்ணான்னு சொன்னதுனாலே அழகு தெரிகிறது, மணி போன்ற மாணிக்கத்தை போல அழகு. மாலேன்னு சொன்னதுனாலே அவருக்கு அடியார்களிடத்தில் இருக்கிற பைத்தியம், காதல், பக்தி. நமக்கு தான் அவர்கிட்ட பக்தி இருக்கணும், ஆனா அவருக்கே நம்மிடத்துல ஸ்நேகம் இருக்குன்னால் அப்ப இந்த மூணும் பாருங்க. மாலேங்கிறதுனால எளிமை, மணிவண்ணாங்கிறதுனால அழகு, ஆளுநிலையாய்ங்கிறதுனால பெருமை. பெருமை, எளிமை, அழகு, இந்த மூணு சேர்ந்தவர் தான் பெருமான். அப்ப அந்த மூணையுமே ஆண்டாள் பெருமானிடத்திலே கேட்கிறாள். இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கு நீராட்ட உற்சவம் நடைபெறுகிறது. அது எப்ப மார்கழி மாசம் முடிய போறதோ அதுல இருந்து முன்னாடி ஏழு நாள் கணக்கு, தை மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முன்னாடி எட்டு நாள் கணக்கு. இந்த கடைசியில நீராட்ட உற்சவம் நடக்கும். ஆண்டாள் தன்னுடைய சன்னிதானத்திலிருந்து புறப்பட்டு மூடு பல்லக்கில் எழுந்தருளி வாத்தியமெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, நேர வடபெருங்கோயிலுடையான் சன்னதி வாசலிலே போய் நிற்பாள். இந்த பாசுரம் தாளத்தோடு சேவிக்கப்படும். மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவான், சாலப்பெரும்பறையே பல்லாண்டி செப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே அனைத்தையும் நீ கொடுக்கணும்னு பிரார்த்திக்க, அவர் தானே ஆலிலை துயின்ற பெருமாள், வடபத்திர சாயி தானே. அவரிடத்துல கேட்டவுடன் பெருமான் அத்தனை ஆண்டாளுக்கு கொடுப்பார். அங்கிருந்து திருமுக்குளம் எழுந்தருளும் போதுதான் பெரிய கோலாகலத்தோட உற்சவத்தோட பரிவாரத்தோட வாத்திய கோஷத்தோட ஆண்டாள் எழுந்தருளுவார். இப்ப கண்ணனிடத்துல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கேட்கிறோம், ஆண்டாள் அதை கேட்டு பெற்றுக் கொள்கிறாள். இது உபனிஷத்து சொல்லியிருக்கிற அழகான கருத்து. ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹ பரமம் சாமியமுபைதி. நாம முக்தி அடைகிறோம், இங்க இருக்கிற பாபங்களை எல்லாம் தொலைச்சுட்டோம்.
நேர அர்ச்சிராதி மார்க்கத்தில் சென்றோம், விரஜா நதியில் நீராடி விட்டோம், அக்கறைக்கு போய் ஸ்ரீவைகுண்டத்தை அடைஞ்சுட்டோம். அப்ப நமக்கு பெருமானிடத்துல இருக்க எட்டு முக்கியமான குணங்கள் நமக்கு வருமா? அபஹத பாப்மா விஜரஹா விமுர்த்திஹு விஷோகா விஜிகித்சா அபிபாசா சத்தியகாமஹ சத்தியசங்கல்பஹ. இந்த எட்டும் பெருமானிடத்தில் இருக்கிற குணங்கள். பாவமே தீண்டாது, மூப்பே வராது, மரணமே கிடையாது. அபஹத பாப்மா விஜரஹா விமிருத்யுஹு விஷோகா விஜிகித்சா அபிபாசா, சோகமில்லை, பசி இல்லை, தாகமில்லை, எடுத்த காரியங்கள் நடக்கும், எப்போதும் ஆனந்தமா அதீத காமியந்த இது காமாகான்னு கல்யாண குணங்களோடு இருப்போம். இந்த எட்டு நமக்கு அங்க போனா வந்துருமா? பெருமானுக்கு இந்த எட்டு குணங்கள் உண்டு, அவருக்கு இருக்கிற எட்டு நமக்கு வரு பாருங்க. இதைத்தான் சாமியாபத்தி தான் மோட்சம்னுவா. முக்தி முக்தின்னா என்ன? இங்கிருந்து நாம் வைகுந்தத்துக்கு போன உடனே அவரிடத்துல இந்த எட்டு பண்புகள், சிறப்பு பண்புகள் இருக்கும். அந்த எட்டு நம்மையும் வந்து சேரும். அப்ப அவருக்கு இருக்கிறது நமக்கு வந்துடுறது இல்லையா? அதைத்தான் ஆண்டாள் இந்த பாட்டில் கேட்டாள். சாலப்பெரும்பறையே பல்லாண்டி செப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே. கண்ணன் உடனே சரி, எப்ப குழந்தைகள் கேட்டு விட்டார்களோ கொடுத்து விடுவோம். எதை கொடுப்பார்? பாஞ்சஜன்யத்தை கொடுக்கணும். தன்னுடைய பாஞ்சஜன்யத்தையே கொடுத்தார். சாலப்பெரும் பறை, கண்ணனே வாசிக்கிறதுல ரொம்ப சாமர்த்தியக்காரர் இல்லையோ, தான் வாசிச்சிருக்கிற பறை எடுத்து கொடுத்துட்டார். சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பார். பெரியாழ்வார் தான் பல்லாண்டிசைப்பார். பெண்ணே பெரியாழ்வாரை வச்சுங்கோன்னு சொல்லிட்டார். கோல விளக்கு, நப்பின்னை பிராட்டி தான் விளக்கு போன்றவள், விளக்கையே கொடுத்துட்டார். கொடி, கருட கொடி, பெருமானுக்கு கருடன் துவஜஸ்தம்பம் தானே கொடி, கொடியை கொடுத்துட்டார். மேல் கட்டி விதானம் கேட்டாள், கொடியே விதானமே, தன் மேல் உத்தரியத்தையே கட்டி கொடுத்துட்டார். அப்ப சால பெரும்பறையே பல்லாண்டி செப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே அனைத்தையும் பெருமான் கொடுக்க சாமியாபத்திங்கிற மோட்சம் அவரிடத்தில் இருக்கிறது நமக்கு வருது. அவருடைய ஆதிசேஷன்ல நாம இருக்க போறோம். அவருடைய கருட வாகனம் நமக்குண்டு, அவருடைய அபகத பாப்மத்துவங்கள் அனைத்தும் நமக்கு உண்டு. இதுதான் வைகுந்தத்துக்கு போனா நாம் பெறா பேர், கிடைக்கிற பேரு. அதை இந்த பாசுரத்திலேயே நோன்புக்கு உபகரணங்களாக ஆண்டாள் பிரார்த்தித்தாள். ரொம்ப ஆச்சரியமான பாடல். இதுல ஒரு பாதி இப்போ சாமியாபத்தி முக்தின்னு பார்த்திருக்கோம். இனிமே சாயுஜ்யம் முக்தினா என்னங்கிறதை நாளைய பாடலில் கூறுகிறாள் ஆண்டாள். திருவடிகளே சரணம்.